கிட்னியில் கல் வர பிரச்சனை மட்டும் நாளுக்கு நாள் எல்லாருக்கும் அதிகமாயிட்டே தான் போகுது. ஸோ கிட்னியில் கல் இருக்கிறவங்களுக்கு கல்லை கரைக்கிறதுக்கும் கிட்னியில் கல் வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு அருமையான சூப்பு தான் இந்த மூக்கரட்டை சூப். இதை தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அண்ட் இது யூரின் போகும்போது வரக்கூடிய அரிப்பு, எரிச்சல், வலியெல்லாம் கூட சரி பண்ணும். இந்த வெயில் நாளுக்கு இது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்யறதுக்கு ரெண்டு கையளவுக்கு மூக்கரட்டை கீரை இருந்தால் போதும். மூக்கரட்டை கீரை, சாற்றணை கீரை இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு மண்சட்டி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆரோக்கியத்துக்காக ஏதாவது செய்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி மண்சட்டி, இரும்பு பாத்திரம் இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நமக்கு அதோட மருத்துவ குணம் முழுசாக கிடைக்கும். இப்போ இதில் கீரையை சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கீரையெல்லாம் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்களானே தெரியல. ஏன்னா இது நிறைய இடங்கள்ல கிடைக்கவே மாட்டேங்குது. கீரைலாம் கொண்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி பாட்டிக்கிட்டலாம் நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க வந்து இந்த வேலியோரங்கள்லாம் இருக்கும், அவங்க அதுலேருந்து பறித்து கொண்டு வருவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் ஏதாவது பூச்செடி, காய்கறி செடியெல்லாம் வளர்க்குறீங்கன்னா இது தன்னாலேயே வளரும். அந்த மாதிரி வளரும் போது பிடுங்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சுடுங்க. கீரை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட பாதி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளராக இருந்தால் ஒரு அஞ்சாறு டம்ளர், பெரிய டம்ளராக இருந்தால் ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொதிச்சு சுண்டி வரும்போது ஒரு நாலு பேர் சின்ன கிளாஸால் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதா இல்லை அப்படின்னா ரெண்டு பல்லு அளவுக்கு பூண்டை இடித்து சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சியும் இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக பிடிக்கும்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கூட போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சூப் ரொம்ப நல்லது. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. என்னதான் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தாலுமே அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தால் தான் மற்றவங்க சாப்பிடுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கூட்டு, பொரியல் இந்த மாதிரிலாம் செஞ்சால் இந்த மாதிரி கீரையெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூப் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ஏன்னா இந்த சூப் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்க வந்து இந்த கீரையோடலாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வடிகட்டி கூட கொடுத்துக்கலாம். அதோட சத்து எல்லாமே அந்த சூப்பில் நல்லா இறங்கி இருக்கும். இதோட டேஸ்ட்டை இன்னும் நல்லா சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா வாசனை மணமாக அந்த மசாலாவோட இருந்தால் சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால நான் சேர்த்துருக்கேன். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நல்லா தலபல தலபலன்னு கொதிக்க விடுங்க. இந்த கீரையோட தன்மையில அந்த சூப்ல நல்லா இறங்கி வரும். இப்போ சம்மர்ல நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த நீர் சுளுக்கு. யூரின் போகும்போது வலி இருக்கும், ஒரு சிலருக்கு எரிச்சல் இருக்கும், அரிப்பு இருக்கும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும் இல்லையா. ஸோ இந்த சூப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த கீரை நிலை நார்மலாகவே கீரை வந்து வாரத்துக்கு மூணு நாள் எடுத்துக்க சொல்லி டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வந்து வீக்லி ஒன்ஸாவது வந்து கீரை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுவும் இந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிற கீரைலாம் எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் இந்த மாதிரி நீங்கள் டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருமே வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி குடிப்பாங்க. நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம ஓடி வந்து சொல்லிட்டு போயிடுங்க. ஏன்னா எனக்கு தெரியும் இது ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.